சரி
கஞ்ச மேலே விர வெட்டு புறப்பட்டீங்களா?
அரே கொண்ட சொல்லியா
அதான் அது பார்த்ததோட ஒரு சந்தேகங்க.
நண்பா, எங்கடா என்னுடைய காவலாளர்கள் யாருமே காணவில்லை.
இவ்விடத்தில் தான் அமர்ந்திருந்தார்.
இங்கே போய்விட்டார்கள். கள்ளரசு எடுத்து வந்திருக்கிறோம். கள்ளரசரைக்கு வந்து சில நாள் ஆகிறது. தம்பி திச்சோனா,
அண்ணா,
பத்திரமா இருக்கிறாயா?
ஏன்னா அண்ணா, என்ன பத்தி உனக்கு தெரியாதா?
ஏண்டா அதானே.
என் வீரம் என்ன, என் தீரம் என்ன, என் உஜ்வல பராக்கிரம் என்ன?
ஆமா, ஏய் அதெல்லாம் போகட்டும்.
எவனாவது வர முடியுமா? அவ்வளவு தினந்தோறும் இடம் வச்சிட்டு இருக்கிறேன்.
தினந்தோறும் நாளொன்று தவறாம பார்த்துட்டு இருக்கிறியா?
ஒரே நாள் தவிர இடம் வைக்கிறேன்.
சரியாக இருக்குதா?
கிளீனா இருக்கிறேன். இன்னைக்கு மட்டும்தானே இடம் வைக்கல, தினந்தோறும் இடம் வைக்கிறேன்.
அப்படியா? அப்படின்டா ஏய் கலந்தாரி கூப்பிடு, நான் பார்க்கணும்.
அவ கரெக்டா இருக்கிறான்.
கூப்பிடுறா, நான் பார்க்கணும்.
அப்படின்னா என் மேல சண்டைக்கும் இருந்தா நான் கூப்பிடுறேன்.
அப்படி இல்ல, நான் பார்க்கணும்டா. கூப்பிடுறா
அடியே ஏன்னா அண்ணா,
கூப்பிடுறா.
என்னடா வாந்தி எடுக்கிறா?
ஐயோ தம்பி திச்சோனா, என்னடா?
அண்ணா, என்ன சிரிக்கிற நீ?
ஏய் கூப்பிடா, கூப்பிட்டு நிறுத்துறா, நான் பார்க்கணும்.
ஏய் அடிங்க. அண்ணா காளியண்ணா,
நவரா. என்னடா ஒரு விதமா இருக்கிறா?
என்ன நடக்கிறா?
ஏய் திச்சோனா, கலந்தாரி நன்றாக பாரு, நல்லா உத்து வர்றா.
ஓய் ஓய், தினந்தோறும் பார்க்கிற மாதிரி தான் இருக்கிறா.
உனக்கு அப்படி தெரியுது, எனக்கு எப்படி தெரியுது?
எப்படி தெரியுது?
எப்படி எல்லாம் இருக்கு தெரியுமா? உன் முகமாதி வைத்ததென்ன கலந்தாரி? என்னடா முகமெல்லாம் வெளுத்திருக்குது? அடிவயிறு திறந்ததென்ன கலந்தாரி?
வைத்திருக்குது.
முகம் என்ன வெளுத்தால் என்ன, அடிவயிறு கடுத்தது என்ன?
சின்ன குழந்தைய வேணுமா?
தம்பி திருச்சோதினா, கலந்தாரி பார்த்தா முகமெல்லாம் வெளுத்திருக்குது, அடிவேறு ஏதோ கனத்திருக்குது.
அண்ணா, ஆமாண்ணா ஆமாண்ணா அண்ணா, நீ சொல்லும் போது இப்பதான் தெரியுது.
ஏ தராசுல பார்த்து வச்சு பாத்தியாடா? எப்படா தெரியுது?
ஆனா இவன் முகம் வெளுத்து கொண்டே போகுது.
ஆமா
ஒருவேளை நம்ம சிறையில வச்சோமில்ல, அந்த நெவுல்லியா இருக்கிறதுனால கொஞ்சம் கலர் ஆகுவாளோ?
ஆமா, வயிறெல்லாம் கடுத்து இருக்குது.
நாம சாப்பாடு போடுறோம்ல, திரும்ப திரும்ப தலைமை போட்டு தூங்குறான்ல, பவுர் ஒரு நாள் பெருசாகுமோ?
ஆமா. டேய், என் முன்னாடி இப்ப தராசுல டேய் நல்லா பாடுறா பாடுறா.
இவளை திராசுல உட்கார வைக்கணும்.
ஆமாடா பாடுறா, நிறுத்துறா தராசுல நிறுத்துறா பாக்குறேன். நான் சொன்னது சரியா போச்சா?
அண்ணா, என்னைக்கும் இல்லாமல் எடை தவறாம இருந்தால் இன்னைக்கு பார்த்தால் எடை கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரியே தெரியுது.
ஏய், அறிவு கெட்டவனே, கலந்தாரி கற்பமாக்குறாடா.
என்ன கருப்புமா இருக்கிறாளா?
ஆமா.
ஏன் அண்ணா, அவ கருப்புமா இருக்கிறது இருக்கட்டும். நான் என்ன சொன்ன உன்கிட்ட?
என்னடா சொன்ன?
அப்பயே சொன்ன நானு, நான் காவலுக்கு இருந்திருப்பேன். ஏன்னா அண்ணா, அன்னைக்கு ஒரு நாள் அந்த பாஞ்சாலியா துயில் ஒரு சொன்ன நான் உறிஞ்சேன்.
என்னடா? ஆமா,
ஆனா இந்த இவளுக்கு கலந்தாரிக்கு வந்து நான் காவலுக்கு இருந்திருப்பேன்.
நான் காவலுக்குன்னு சொன்னேன்.
ஆனா என்ன நம்பாம அந்த கர்ணனை வச்சு இல்ல, அந்த கர்ணனோட வேலையாத்தான் இருக்கும்.
ஆமா. ஏ தம்பி, நீ சொல்வதை பார்த்தா எனக்கு இப்பதான் யோசனை வருது. ஏன்னு கேளு, கர்ணனும் மனைவி பிரிஞ்சிருக்கிறான், இவளும் கன்னி பெண்ணு. பஞ்சு நெருப்பு ஒரு இடத்துல இருந்தா என்னடா செய்யும்?
பத்திக்கும்னா பத்திக்கும்.
எப்படியோ பத்திக்கிச்சுடா. இறங்கி வாடி.
ஏன்னா அண்ணா,
ஏண்டி ஏண்டி குடிய கடுக்க வந்த கோடாலி காம்பு, இது காரணம் யாரு?
நம்பிக்கை துறை.
யாரு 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 காரணம்?
யாரு
அண்ணா இருண்ணா, ஆனா இவளை விடுனா, ஆனா இவளை அப்புறம் பாத்துக்கலாம், இவளை அப்புறமா கவனிச்சுக்கலாம். நம்ம குடும்பத்திலேயே நம்ம சோத்த தின்னு துரோகம் பண்ணாலும் மதியா அவனை கூப்பிடுவான்.
கூப்பிடுறா அண்ணனை, கூப்பிடுறா கூப்பிடுறா அண்ணனை.
போடி உள்ள.
தம்பி, ஆஹா, துரியநந்தனா துர்ஜோதனா,
சொல்லு சொல்லு.
அதாவது கல்லறை சிறைக்கு நான் காவல் இருந்தேனே, எப்படி என்னுடைய காவல் எப்படி இருந்தது, நான் செய்த காரியம் எப்படிப்பா?
செய்த காரியம்
என்னை தவிர வேற யாராவது காவல் பதினமாக இருக்க முடியுமா?
உன்னை தவிர இந்த காரியத்தை செய்வதற்கு யாராலே முடியாது.
யாராலையும் முடியாது.
இப்பேற்பட்ட ஒரு விஷயம் காரியம் செய்யறதுக்கு உன்னை தவிர யாருமே முடியாது.
யாராலையும் முடியாது தம்பி.
ஏன்னா அண்ணா,
அண்ணா பாத்தியா, அண்ணனை ஒத்துக்கிட்டான்டா, ஒத்துக்கிட்டான்.
அண்ணா, ஏன்னா எத்தனை நாள் நீ எங்க இருந்தாலும் சரி, ஆனா உன்னை எத்தனையா பேர் பேசிருக்கிறாங்க. தேரோட்டி பையன், அனாத பையன், ஆத்தல வந்தாலும் பேசினாங்க.
சரி.
ஆனா அதுக்கெல்லாம் இல்லாமல் எங்க அண்ணங்கிற உயிரோடு இவர் எங்க அண்ணன் மாதிரி, எங்க கூட பிறந்த அண்ணன் மாதிரி உங்களை வச்சிருந்தோம். ஆனா அதெல்லாம் இல்லாம சண்டாளா போய் கலந்தாரி சேர்ந்து கருப்பு மாட்டு நீதானே.
ஐயோ தம்பி, அட இந்த வார்த்தை சொல்லலாகுமா?
ஐயோ ஐயோ தம்பி, தெரியாம சொல்லிட்டான்.
செய்து விட்டு ஒன்றும் சொல்லாமல் நீ நீங்கள் இந்த வார்த்தை சொல்லலாகுமா? நான் கலந்தாரியை சேர்ந்தேனா? ஐயோ இறைவா, ஐயோ, ஆனா இந்த வார்த்தை சொல்வதற்கா இத்தனை நாள் நமக்கு நடந்தாய்?
பாத்தியாடா தம்பி?
ஆனா இந்த வார்த்தை சொல்வதற்கா இத்தனை நாள் நமக்கு நடந்தாய்?
அண்ணா,
ஐயோ, இந்த வார்த்தையை சொல்வதற்கு இத்தனை நாள் தவங்க இருந்தீங்களா? பால் உண்ட வீட்டுக்கு இந்த கர்ணன் ஒருபோதும் பாதக நினைப்பனா?
ஓஹோ,
சோறுண்ட வீட்டுக்கு நான் சோதக நினைப்பனா? அறியாத புத்தியாலே தெரியாமல் பேச வேண்டாம்.
யாரா பேசுறாங்க தெரியாம?
அட சண்டாளா,
அன்னைக்கு 1000 காவலாளி இருக்க முதல் வாசப்படி கொண்ட காவலாச்சுல கலந்தாரி கர்ப்பமாக்குறது காரணம் யாரு?
அன்னைக்கு ஏனா அன்னைக்கு நான் முதல் வாசல் நான் அவளுக்கு இருந்திருப்பேன். ஆனா எதனால விட்டோம்? நம்ம அண்ணன் கர்ணன் இருக்கிறாரு, இவரு காவலுக்கு பதனமா இருப்பாரு அப்படின்னு விட்டோம். ஆனா பால் உண்ட வீட்டுக்கு பால் உண்ட வீட்டுக்கு நீ துரோகம் நினைச்சிட்டிய.
நீ அந்த காரியம் செய்வேன்னு நினைச்சு பார்க்கலாம்.
அடே துரியோதனா, ஏய், ஒருபோதும் சரி, அது என்னுடைய தங்கை மகள் என்று பார்க்காமல் நான் பெற்ற பிள்ளை போல் இந்த அங்கு தேசாதிபதி கர்ணன் முதல் படி வாசலுக்கு நான் காவல் இருந்தனல்ல, அதனால இதுவும் பேசுவீங்க, இன்னும் பேசுவீங்க நீங்க.
அடா சண்டாளா. ஏய்
அப்படின்னு நாங்க சொல்ற நம்பிக்கை இல்லையா அவனுக்கு?
ஏய்
ஏன்னா நீ காவலுக்கு இருந்த இல்ல, எப்படி அவ கர்ப்பமானா?
எப்படி அதுக்கு காரணம் சொல்லு.
யார் உள்ள வந்தாங்க?
தம்பி, தெரியாமலா சொல்லிருக்கிறாங்க பெரியவர்கள், கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய்யென்று. கலந்தாரி அழைத்து கலந்தாரியை சேர்ந்தது யார் என்று கேட்டு பிறகு பேசுங்கள்.
யாருன்னு நான் கேக்குற, நீ தான் கூப்பிடு கேளு, கூப்பிடு.
ஏன்னா ஏன்னா இல்ல
மருமகளே கலந்தாரி,
ஏன்னா அண்ணா, ஏன்னா நம்ம கர்ணன் நான் அண்ணனா நினைத்தோம், அவன் கர்ப்பமானதை வந்தான். ஆனா இவன் எதுதான் சொன்னாலும் யார் நம்ப போது?
விடாதடா
அன்னைக்கு நான் இருந்திருந்தா காவலுக்கு இருந்தா இவன் கர்ப்பமா ஆவாளா? ஏன்னா அண்ணா, ஆனா நீ உன் மனைவி
தம்பி, இதுக்கு மேல என்னடா அண்ணா நாட்டுக்கு போட்டு தள்ளுறா.
அடே துரியோதனா, எப்போது அங்கு தேசத்தை யார் வரக்கூடிய கர்ணன் என்று மாறாமல் என்னை கலங்கப்படுத்தீர்களோ, இதுக்கு மேல இந்த நாட்டில இருக்க மாட்டேன்.
தம்பிடா
கலந்தாரி,
ரெண்டு பேரும் நல்ல மாதிரி நடிக்கிறீங்க. ஏன்னு நடிக்கிற?
ஏண்டா உன் மனைவி உன்னை விட்டு போயிட்டான்னு சொல்லி போயும் போய் சிறைக்கு நான் காவலுக்கு வச்ச மாதிரி அது எங்களோட தப்பு. ஒன்னால கர்ப்பமானால ஏய்
ஐயோ, நீங்க நினைப்பது போல என் கற்பத்துக்கு மாமா காரணம் கிடையாது.
யாரு காரணம்?
எங்கடி மாமா எங்கடி நடிக்கிற?
ஏய் ஏண்டி நான் காவலுக்கு நான் இருந்திருப்பேன். ஆனா எங்க அண்ணன் சொன்ன வார்த்தைக்காக அண்ணன் கருணை இருக்கிறாரு அப்படின்னு சொன்னதுனால தான் நான் நம்பிக்கையோட விட்டோம். அவன் பொண்டாட்டி இருந்தான்.
அம்மா தாயே கலந்தாரி, அதாவது எப்பொழுது இந்த கர்ணனை இவர்கள் கலங்கப்படுத்தினார்களோ அப்பொழுது உன்னை சேர்ந்தது நீ கர்ப்பமாவதற்கு காரணமா இருந்தது யாரம்மா?
மாமா,
உண்மையை சொல்லம்மா.
இதுக்கெல்லாம் காரணம் என் கணவர் தான் மாமா.
பத்தருக்கு கல்கோட்டை, பாம்பேறாத மண்டபம், எட்டடுக்கு கல்கோட்டை, மண்டபம் அடிக்கொரு காவலாளிகள் 1000 பேர் இருக்க
எங்கடி கதை அளக்குற?
எப்படி வருவான்?
1000 பேரை மீறி எப்படி உன்னுடைய கணவன் புலேந்திரன் வர முடியும்?
ஏய், எப்படி வந்தான்?
சத்தியமா என் கர்ப்பத்துக்கு காரணம் என் மாலையிட்ட கணவர் தான்.
டேய்,
இதை எப்படி நம்புவது?
ஏய்,
அதையும் சொல்லிட்டு இருந்தா போட்டு தள்ளி விடுவோமா?
இதோ திருமதுரையோட முத்திர மோதிரம்
சபாஷ்.
பாருங்க.
டேய் தம்பி, டேய் என்னமா காட்டுறா பாடுறா,
இப்ப நம்புறீங்களா?
என்ன ஆயி, என்ன ஆயி, என்னடி
என்னமா காட்டுறா பாடுறா.
துரியோதனா, துரியோதனா,
மோதிரம் இருக்குது?
டேய் டேய் தம்பி, ஆமாடா.
அண்ணா,
டேய் அதே மாதிரி தான்டா.
புளியாந்திரன் வந்து போனதுக்காக அடையாளம்.
ஏய், என்ன அண்ணா?
சுத்தி புளு கல்லு, நடுவுல பாடுறா பச்சை கல்லு.
அண்ணா, ஆனா நம்ம அண்ணனை நினைச்சு சந்தேகப்பட்டோம். ஆனா கர்ணன் நினைச்சோம். ஆனா கர்ணன் இல்ல, அந்த திருட்டு புண்டை இருக்கிறான அந்த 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 பேடிக்கு பிறந்த பையன், அந்த நாய் தான் வந்து வேலை விட்டு போயிட்டு.
அது ஐயா பசங்க இருக்கிறாங்க பாத்தியா?
அதே துரியோதனா, சற்றேனும் கர்ணன் என்று மாறாமல் அங்கு தேசாதிபதி கர்ணனையே எப்பொழுது நீங்கள் கலங்கப்படுத்தீர்களோ இதோ
அண்ணா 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 மன்னிச்சுக்கணும் அண்ணா. அண்ணா பெரிய வார்த்தை பேச வேணாம், வேணாம்.
எதோ தெரியாம சொல்லிட்டோம்.
தெரிஞ்சோ தெரியாம அறிந்தோ அறியாம தவறு செய்து விட்டோம், மன்னிச்சிருந்தா.
அறியாத புத்தினால் தெரியாது செய்து விட்டோம். சிறுவார் செய்த பிள்ளையை பெரியோர் மன்னிக்க கூடாது.
எப்பொழுது என்னையே கலங்கப்படுத்தினீர்களோ இதோ என்னுடைய நாடு, என்னுடைய நாடு அங்கு தேசம். இந்த நாடு வேணாம், நகரம் வேணாம், நவநிதி செங்கோல் ஆளும் படை அத்தனையுமே வேண்டாம். இதோ நான் காசியை தேடி காசிக்கு செல்கிறேன்.
ஐயோ அண்ணா, வேண்டாம்.
போடா.